அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாளைய தினம் வெள்ளிக்கிழமையோடு கூடிய அக்ஷய திருதியை, இந்த நாளில் வீட்டிற்கு ஒரு பொருளை கொண்டு வந்து வைக்க வேண்டும். அது என்ன பொருள், மகாலட்சுமி பூஜை செய்வதற்கு உகந்த நேரம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். பொதுவாக வருடத்தில் லக்ஷ்மி பூஜை செய்வதற்கு சிறந்த நாட்கள் இருக்கா அப்படின்னு கேட்டால், ஒன்று தீபாவளி, மற்றொன்று அக்ஷய திருதியை. இந்த இரண்டு நாட்களும் லக்ஷ்மி தாயாரினுடைய சக்தி இயற்கையில் அதிகமாக இருக்கும். நாம் பூஜை செய்யும்போது அந்த தாயாரினுடைய அனுகிரகம் என்பது நமக்கு ஏற்படும். நாளைய தினம் வந்து துளசி செடி, லக்ஷ்மி துளசி, கிருஷ்ண துளசி, இந்த ரெண்டு செடியும் வாங்கி கொண்டு வந்து வீட்டில் வைப்பது சிறந்தது. ரெண்டும் முடியல அப்படின்னா ஒரே ஒரு செடியாவது வாங்கி கொண்டு வந்து வைப்பது சிறந்தது. வீட்டில் நிறைய துளசி செடி இருக்குங்க அப்படின்னாலும் பரவாயில்லை, ஒரே ஒரு துளசி கன்று வெளியில் இருந்தால் கூட அதை வந்து கொண்டு வந்து வீட்டில் வந்து நடுவது அல்லது வந்து வாங்கிட்டு வந்து வைப்பது, எப்படியாக இருந்தாலும் நம் வீட்டில் நாளைய தினம் ஒரு துளசி செடியை கொண்டு வந்து வைத்து தண்ணீர் ஊற்றி வளர்த்தால் அது எப்படி வளர்கின்றதோ அந்த மாதிரி நம்முடைய வாழ்க்கை கூட மிக சிறப்பாக வளரும் என்பது ஐதீகம். இந்த ஒரு துளசி செடி பூஜை என்பது ரொம்பவே சிறப்பானது நாளைய தினம். அதனால் கண்டிப்பாக எல்லாருமே செய்யுங்க. எங்களுக்கு பழக்கம் இல்லைங்க துளசி செடி வச்சு அப்படின்னாலும் அதெல்லாம் வெறும் வந்து அதாவது இந்த மாதிரி பழக்கம் இல்லை அப்படின்ற பேச்சுக்கே இடமில்லை. எல்லாரும் வச்சு பூஜை செய்யலாம். அதனால் நாளைய தினம் வைங்க. கேட்டால் இவ்வளவுதானா அப்படின்னு தோணும், வச்சு பாருங்க. அதனால் வருகின்ற பலன்கள் வந்து அமோகமாக இருக்கும். ஒன்று. இரண்டாவது, லக்ஷ்மி பூஜை செய்வதற்கு இரண்டு நேரங்கள் சொல்கிறேன். காலையில் ஒன்பது மணி பதினைந்து நிமிடத்தில் இருந்து பத்து மணி, இந்த நேரம் ரொம்ப சிறந்ததாக இருக்குது. இந்த நேரத்தில் கூட நீங்கள் வந்து லக்ஷ்மி பூஜை செஞ்சுட்டு தங்கம் வாங்கலாம். அல்லது இந்த நேரத்தில் பூஜை செஞ்சுட்டு மாலையில் ஒரு நேரம் சொல்கிறேன், அந்த நேரத்தில் தங்கம் வாங்கலாம். அல்லது மாலையில் வந்து லக்ஷ்மி பூஜை செஞ்சுட்டு காலையில் தங்கம் வாங்கலாம். இந்த ரெண்டு நேரமும் முகூர்த்த நேரம் லக்ஷ்மி பூஜை செய்வதற்கும் தங்கம் வாங்குவதற்கும். மாலையில் ஆறு மணி இருபத்தி ஒன்பது நிமிடத்தில் இருந்து எட்டு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை வந்து சுப முகூர்த்த நேரம் இருக்குது. இந்த ரெண்டு நேரத்தில் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு நேரத்தில் மகாலட்சுமி பூஜையும் ஒரு நேரத்தில் தங்கமும் வாங்குங்க. தங்கம் வாங்கணும் அப்படின்னும் நான் சொல்லலை, வாங்கக்கூடாது அப்படின்னும் நான் சொல்லலை. பணம் இருந்தால் கண்டிப்பாக வாங்குங்க, தவறு ஒன்றும் கிடையாது. வெள்ளி கூட நாம் வந்து வாங்கலாம். எது வாங்கினாலும் வாங்கவில்லை என்றாலும் கண்டிப்பாக துளசி செடியை நாளைய தினம் வாங்கி கொண்டு வந்து வையுங்க. இன்றைய தினம் கூட நம்ம வாங்கிட்டு வந்து வீட்டில் வைக்கலாம். ஆனால் வந்து நடுவது அப்படின்றது நாளைய தினம் நடும்போது கண்டிப்பாக சிறப்பான பலன்கள் என்பது ஏற்படும். அவ்வளவு ஒரு சிறப்பான நாள் தான். மகாலட்சுமி பூஜையை வந்து எப்படி செய்யணும் அப்படின்னா, ஒரு மனை வச்சு அதில் மகாலட்சுமி தாயாரை வச்சு நம்ம வந்து நெய் ஊற்றி தாமரை திரியால தீபத்தை ஏற்றி குங்குமார்ச்சனையை செய்து அதில் தேன் கலந்து அந்த தேன் கலந்த கலவையை நிலைவாசலில் சொஸ்திக் வரைய வேண்டும். ஓம் பிரகிருத்தியே நமஹா விக்ருத்தியே நமஹா அப்படின்னு நிறைய ஸ்லோகங்கள் நம்முடைய சேனலில் இருக்குது. நிறைய முறை நான் சொல்லியிருக்கிறேன். அந்த ஸ்லோகங்களை சொல்லி அர்ச்சனை செய்வது சிறப்பானது. முடிந்தால் லக்ஷ்மி அஷ்டோத்திரம் அல்லது லக்ஷ்மி சகஸ்ரநாமம் அல்லது லக்ஷ்மி நாராயண ருதயம் அல்லது கனகதாரா ஸ்லோகம், இப்படியாக ஸ்லோகங்களை நாளைய தினம் முழுவதும் பாராயணம் செய்வது அமோகமான லக்ஷ்மி கட்டாட்சத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ரொம்ப எளிமையான பூஜைகள் தான். ஆனால் நிச்சயமாக கண்டிப்பாக நூற்றுக்கு ஆயிரம் சதவீதம் உங்களுக்கு நல்ல பலன்களை கொண்டு வந்து சேர்க்கும் இந்த பூஜைகள் மூலமாக. நம்முடைய சேனலில் அக்ஷய திருத்தியைக்கு Advaita seven மற்றும் செவன் எயிட் சிக்ஸில் நிறைய பரிகாரங்களை அப்லோடு பண்ணியிருக்கிறேன். அதனால் அந்த பரிகாரங்கள் அனைத்தையும் பார்த்து அனைத்தையும் செய்யுங்கள். இதனால் செல்வ வளம் அதிகரித்து வாழ்க்கையில் ஒரு படி முன்னுக்கு செல்வது அப்படின்றது நிச்சயம், அதில் சந்தேகமே கிடையாது. அப்படி ஒரு அற்புதமான பூஜைகள் தான் நம்முடைய சேனலில் அக்ஷய திருத்தியைக்காக உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணிட்டு வரேன். அதனால் எல்லா பூஜைகளையும் பார்த்து செய்து பயன்பெறுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு அற்புதமான பதிவுகளில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.